போடம்பட்டி தங்க தளபதியார். ஆஹா, வருகின்ற காலை 145 நம்பர் காலை. ஏ போடம்பட்டி வருகிற காலை 145 நம்பர். 145. பாருடா பாருடா, போடம்பட்டி தங்க தளபதியா. 7 செகண்ட் 57.
ஏய் சத்யபிரசன் உசாரு பையா இருக்கும்.
ஏ நோ நோ நோ.
முருங்கை மரம் தானா இருக்கு அப்படியே. ஏய் குடுலி காலை குடு பஸ்.
நான் போறேன், நான் போறேன், நான் போறேன்.
ஏய், அதை கலந்து போதுடா வெட்டி.
அது கண்டு போட்டு டக்குனு போட்டுறான்.
போனா
கம்முனு கம்முனு. வெளியே வந்துரு அந்த கொம்பு. வெளியே வெளியே வந்துரு.
கவுரு கொஞ்சமா தான் மாட்டிக்குது.
கவுரு போடல.
கவுரு கொம்புக்கு மட்டும் போட்டு.
இரு, யாரும் போகாதீங்க, இருங்க வரட்டும்.
யாரும் போகாதீங்க.
ஏய் இரா வெட்டி. ஏய்.
ஏன் வட்டடா டேய்.
அண்ணா வழி இல்ல, அண்ணா போறது வழி இல்ல.
எங்கடா போறீங்க?
தலைவர் இதுதான்.
மேல கழட்டு மாடு அப்படியே மாட்டு கழுத்தாத அப்புறம் கழட்டிக்கலாம்.
முன்னாடி
குண்ணா குண்ணா.
போறது வழியில அப்படியே சுத்தினே சொல்றேன்.
ரெண்டு ரவுண்டு.
இரு, கவுரு நல்லா இருக்கு.
தலைவா, குமாரண்ணா, தலைவா.
கையில.